மக்களே, ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைங்க. இது மக்களுக்கான சந்தேகம். ஒரு மெட்ரோ ட்ரெயின் போகிற கன்ஸ்ட்ரக்ஷன், அதை போய் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பில்லர்லேருந்து மேலே போகிற ட்ராக் வரைக்கும் அப்படி ஒரு குவாலிட்டி, ஒரே ஒரு எம்எம் கூட மாறி இருக்காது. கிறிஸ்டல் கிளியராக கட்டியிருக்கான் கன்ஸ்ட்ரக்ஷன், பக்கா பிளான். ஆனால் மற்ற இடத்துல இருக்கக்கூடிய நம்ம கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மற்ற ஸ்கூலாக இருக்கட்டும், பால்வாடியாக இருக்கட்டும், மற்ற இடம் பொது கழிப்பிடமாக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நல்ல தெருப்பு விடுறது, ரோடு போட்டால் பேந்து விடுறதுன்னு பல பிரச்சனை இருக்குது. இதுக்கு காரணம் இந்த மெட்ரோ ட்ராக் வந்து ட்ரெயின் ப்ராஜெக்ட் வந்து ஒரே மிகப்பெரிய இன்டர்நேஷனல் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கான்ட்ராக்ட்காரன்ட்ட கொடுக்கறதுனாலயா, அதனால அது கரெக்டாக இருக்கா, இல்லை இவங்களுக்கு கொடுக்குற ப்ராஜெக்டை எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், பிரசிடென்ட்னு பிரித்து கொடுக்கறதுல அவங்க சப்கான்ட்ராக்ட் விட்டு கடைசியில் ப்ராஃபிட்டை மட்டும் பார்த்து கட்டுறதுனால அப்படி இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். ஏன் அந்த குவாலிட்டி ரெண்டுமே கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான், கவர்மெண்ட் தான் பணம் கொடுக்குது, அது அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இது எல்லாமே திரும்பி திரும்பி அடுத்தடுத்த 5 ஆண்டுகளுக்கு ரோடு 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. நேஷனல் ஹைவே ரோடு பக்காவாக இருக்குது, அது எப்பயாவது தான் ஒரு வாட்டி போடுறாங்க. இது போட்டு ஒரு வருஷத்துல பேந்து போயிடுது. இதுக்கெல்லாம் முழுமையான காரணம் என்ன? இதெல்லாம் மொத்த மொத்தமாக ஒரே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரே வாழ்க்கை கொடுத்தா கரெக்டாக வந்துருமா, இல்லை அரசியல்வாதி தலைவர்கள் சார்ந்து பிரித்து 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 எடுத்து திரும்பி அவங்களா மீதி உள்ளத்தை கட்டுறதுனால அப்படி இருக்கா? இல்லை நான் சரியாக பேசுகிறேன்னா இல்லை என்னன்றதை கமெண்ட்ல திட்டி கூட போடுங்க. இதை தெரிஞ்சுக்கட்டும், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.